Hello friends, welcome back to Ramajayam Ramajayam channel. நவதிருப்பதி பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பெருமாளுக்குரிய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் குறிப்பிடத்தக்கது நவதிருப்பதி. இதில் என்னென்ன கோயில்கள் இருக்கலான்னு பார்க்கலாம். ஸ்ரீ வைகுண்டம். நவதிருப்பதியில் முதல் திருத்தலம் திருவைகுண்டம். அருள்மிகு கள்ளப்பிரான் கோவிலில் மூலவர் வைகுண்டபதி, தாயார் வைகுண்ட நாயகி சோரநாத நாச்சியாருடன் சேர்ந்து அருள் பாலிக்கிறார். வேதங்களை திருடிச் சென்ற கோமுகாசுரனை தோற்கடிக்க வேண்டி பிரம்மன் அமர்ந்த தவம் செய்த தலம் இது. நவக்கிரகங்களில் சூரியனின் அம்சம் கொண்டது. தாமிரபரணி தீர்த்தம், பிருகு தீர்த்தம், கலச தீர்த்தம் ஆகியவை புண்ணிய தீர்த்தங்கள். ஸ்தல விருட்சம் பவளமல்லி. ஸ்ரீ வைகுண்டம் நவதிருப்பதி கோவில் திருச்செந்தூரிலிருந்து நெல்லை போகும் வழியில் உள்ளது. அடுத்தது நத்தம். நத்தம் விஜயாசன பெருமாள் கோவில் நவதிருப்பதியில் இரண்டாவது தலம். சந்திர பகவானின் அம்சம் கொண்டது. உற்சவ பெருமாள் எம்மிதார் கடிவன், வைகுண்ட மங்கை நாச்சியார் வரகுணவல்லி நாச்சியாருடன் அருள் பாலிக்கிறார். தேவ புஷ்கரணி தீர்த்தம், அக்னி தீர்த்தம் ஆகியவை புண்ணிய தீர்த்தங்கள். ஸ்தல விருட்சம் புளிய மரம். திருப்புளியங்குடி. திருப்புளியங்குடி காசினி வேந்த பெருமாள் கோவில் நவதிருப்பதியில் மூன்றாவது திருத்தலம். கோவிலில் மூலவர் பூமி பாலகர் புஜங்க சயனத்தில் ஆதிசேஷன் மீது எழுந்தருளியுள்ளார். உற்சவர் காசினி வேந்தன், தேவியர் மலர்மங்கை நாச்சியார், பூமங்கை நாச்சியார், புளியங்குடி நாச்சியார். இது புதனின் அம்சம் கொண்ட தலம். கோபத்தில் இருந்த பூமாதேவியை சாந்தப்படுத்துவதற்காக மகாவிஷ்ணு அழைத்து வந்த புதனுக்கு உகந்த கோயில். கோவில் கருவறையில் பெருமாளின் தொப்புளில் இருந்து வளர்ந்த தாமரை கொடி சுவற்றில் இருக்கும் பிரம்மனை தாங்கி நிற்பது போல உள்ள திருக்கோலம் வேறெங்கிலும் காண கிடைக்காதது. தீர்த்தம் வருண தீர்த்தம். ஸ்தல விருட்சம் பனைமரம். தொலைவிலி மங்கலம் தேவர் பிரான். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இரட்டை திருப்பதிகள் ஒரே தலத்தில் இருக்கும் ஆச்சரிய கிராமம். சுப்ரபர் என்கிற முனிவர் இரண்டு தலங்களையும் ஒரே கட்டடத்தில் பிரதிஷ்டை செய்ததால் இரட்டை திருப்பதி ஆனது. உற்சவமூர்த்தி தேவர் பிரான் தாயார் அலமேலு மங்கை பத்மாவதியுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இது கேதுவின் அம்சம் கொண்டது. வைத்திய சாஸ்திரத்துக்கு அதிதேவதையாக விளங்கும் அஸ்வினி தேவர்கள் அவிர்வாகம் வேண்டி பிரம்மனை நோக்கி தவம் இருந்த புண்ணிய தலம் இது. புண்ணிய தீர்த்தம் தாமிரபரணி, வருண தீர்த்தம். ஸ்தல விருட்சம் வில்வ மரம்.
தொலைவிலி மங்கலம் அரவிந்தர். நவதிருப்பதியின் ஐந்தாவது தலம். உற்சவமூர்த்தி அரவிந்தலோச்சனர். உற்சவ தேவி கருந்தன்கண்ணி தாயார். தொலைவிலி மங்கல தாயார். நம்மாழ்வார் மங்கள சாசனம் பாடிய திருத்தலம். நவக்கிரகங்களில் கேதுவின் அம்சம் கொண்டது. பெருங்குளம். இது நவதிருப்பதியில் ஆறாவது தலம். சனி பகவானின் அம்சம் கொண்டது. பெரியகுளம் மாயக்கூத்தர் கோவில் மூலவர் வெங் வேங்கடவாணன் கமலாவதி தாயார் குழந்தைவல்லி தாயாருடன் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். புத்திர பாக்கியம் வேண்டி நின்ற வேதச்சாரன் குமுதவல்லி தம்பியார் தம்பதியருக்கு லட்சுமி தேவியே மகளாய் பிறந்த அற்புத தலம் இது. தென் திருப்பேரை. தென் திருப்பேரை மகர நெடுங்குழைக்காதர் கோவில் நவதிருப்பதியில் ஏழாவது கோவில். உற்சவர் நிக்கரில் முகில் வண்ணன், தேவியர் குழைக்காதர் நாச்சியார். திருப்பே திருப்பேரை நாச்சியார். ஸ்ரீ பேரை என்கிற லட்சுமியின் உடலுடன் பூமாதேவி தவமிருந்த தலம். சுக்கிரன், வருணன் ஆகியோர் தவம் செய்ததால் இது வருண சேத்திரமும் கூட. தீர்த்தம் தாமிரபரணி தீர்த்தம். ஸ்தல விருட்சம் வில்வம். திருக்கோவூர் திருக்கோளூர் அருள்மிகு வைத்தமாநிதி பெருமாள் புஜங்க சயனத்தில் ஆதிசேஷன் மீது காட்சி தரும் எட்டாவது நவதிருப்பதி. உற்சவர் நித் நித்திய பவித்ரன். தேவியர் கோளூர்வல்லி நாச்சியார், குமுதவல்லி நாச்சியார். செவ்வாயின் அம்சம் கொண்ட தலம். திருக்கோளூர் மூலவர் சுயம்புவாக தோன்றியவர் என்பதற்கு சான்றாக சிலையின் பாதங்கள் பூமிக்குள் புதைந்திருப்பது ஆச்சரிய அதிசயம். வைத்தமாநிதி பெருமாள் கோவிலின் ஸ்தல விருட்சமான உறங்கா புளிய மரம் சுமார் ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகளையும் தாண்டி இன்று பசுமையாக நிற்கிறது. இதன் அடியில்தான் நம்மாழ்வார் வாழ்ந்ததாக கூறுகிறார்கள். ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் கோவில் நவதிருப்பதியில் கடைசி திருத்தலம். உற்சவர் பொலிந்து நின்ற பிரான், தேவியர் ஆதிநாயகி, குருகூர் நாயகி. நவக்கிரகங்களில் வியாழனின் அம்சமுடைய தலம்.